வந்தே மாதரம். பாரதிய ஜனதா கட்சிக்கு யாராவது நல்ல தமிழ் ஆசிரியரை வச்சு தமிழ் சொல்லிக் கொடுக்கணும். என் மண் என் மக்கள். தமிழக அரசு கொடுக்கப்படும் 8000 ரூபாய் நிவாரண நிதியில் 5400 ரூபாய் மத்திய பாஜக அரசு நிதி, மத்திய பாஜக அரசு நிதி என்ற உண்மையை பாஜக நிர்வாகிகள் மக்களுக்கு தெரியப்படுத்தவும். தமிழக அரசு கொடுக்கும், முடிஞ்சு போச்சு. தமிழக அரசு கொடுக்கும் அந்த புயல் நிதி நிவாரண நிதி 8000 ரூபாய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கணும். ரைட்டு. ரெண்டாவது, 8000 ரூபாய் கொடுக்குறாங்க, 6000 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. அப்படி தான் கேள்வி. 8000 ரூபான்னு இவர் எதுக்கு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காரு? எப்பா ப்ரூஃப் பாருங்கப்பா, ப்ரூஃப் பாருங்கப்பா. கட்சி அப்படிலாம் வளர்க்க முடியாது. நீங்கள் இப்போ திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த தமிழ் தாய் வாழ்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட்டோம், என் பேரில் இருந்தது, அதை நாங்கள் போட்டோம். பண்டாரிங்கிற ஒரு ஜஸ்டிஸ் அதை தள்ளுபடி பண்ணிட்டார். அந்த தமிழ் தாய் வாழ்த்தை சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போய் ஒரு அடி அடிச்சிங்கன்னா கருணாநிதி கதி கலங்கி, திமுக கதி கலங்கிடும். அதனால் தமிழ் தாய் வாழ்த்து எடுத்துகிட்டு முதல்ல தமிழ் நல்லா படிங்க. பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் தமிழ் நல்லா படிங்க. ஒரு நல்ல தமிழ் ஆசிரியர் வச்சுக்கிட்டு தமிழ் நல்லா படிங்க. ரெண்டாவது, தமிழ் தாய் வாழ்த்தை டெல்லிக்கு கொண்டு போங்க, சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போடுங்க. 10வது நாள் அடித்து காலி பண்ணுவான். இந்த பாட்டு இனிமேல் பாடக்கூடாது, ஒரு கவிஞனுடைய படைப்பை யாருக்கும் மாற்றுறதுக்கு ரைட்டு கிடையாது சொல்லி ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஜனகண மனகன சிந்துங்கிற வார்த்தையை நீக்கணும்னு ஒரு ஆள் கேட்டதுக்கு கூடாது, அது கவிஞர் எழுதுனது அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை எழுதுனது அப்படியே தான் இருக்கணும். அதனால் தமிழ் தாய் வாழ்த்தை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் போடுங்க. தமிழ் ஒழுங்காக படிங்க. ஜெய்ஹிந்த்.